வணக்கம் உறவுகளே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கூட பழகுற நட்புகள், உறவுகள், அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல உறவுகள் பற்றி சொல்கிறேன். நம்ம வந்து அவங்களுக்கு ஈக்குவலான இடத்துல இருக்கணும். உறவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சரியாக நம்ம இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் மதிப்பாங்க. அது கூட பிறந்ததாக இருந்தாலும் சரி, இல்லை சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி. அவங்க அவங்க வசதியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இணையான வசதியாக நம்ம இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு எங்கேயுமே போன இடத்துல வந்து ஒரு மதிப்பு கிடைக்கும். வாங்க வாங்க, சாப்பிடுங்க, அங்கே உட்காருங்க, இங்கே உட்காருங்க, ஏன் நின்றுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு நம்மளை விழுந்து விழுந்து கவனிக்கிற மாதிரி தெரியும். அதே இது நம்ம பெண்களை பொறுத்த வரைக்கும் வெறும் மஞ்சள் கயித்தோட இல்லை ஒரு கவரிங் செயினோடு போய் நின்னோன்னு வைங்க, கூப்பிடுவாங்க. எல்லாரையும் மாதிரி தான் நம்மளையும் கூப்பிடுவாங்க. ஆனால் அங்கே போன இடத்துல வந்து நமக்கு மதிப்பு கிடைக்குமானா கிடைக்கல, கிடைக்காது. ஆமாம், பேருக்கு மண்டையை கூட ஆட்டலை, வாங்கன்னு கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. கூப்பிட போய் தானேங்க போகிறோம். அதுவே மனசுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. வந்தவங்கள வாங்கன்னு கேட்டால் என்ன குறைஞ்சா போகிறாங்க? அவங்க கூப்பிட்டு தானே நம்ம போக போகிறோம். அவங்க கூப்பிடலைன்னா, ஃபங்க்ஷனுக்கு வாங்கன்னு கூப்பிடலைன்னா நம்ம எதுக்குங்க அங்கே போகிறோம்? வசதியாக இருக்கவங்களா பார்த்து பார்த்து கூப்பிட்ருக்க வேண்டியதானே. ம், அதெல்லாம் மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்தது. உறவுகள் தான் அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கூட பழகுற நட்புகள் அதை விட இருக்காங்க. எத்தனை வருஷம் நட்பாக நம்ம உயிருக்கு உயிராக பழகுனாலும் அவங்க குணத்தை அவங்க மாற்ற மாட்டாங்க. நம்ம தான் நினப்போம், நம்ம கூட அப்படி பழகுறாங்க, இப்படி பழகுறாங்க, அதனால் நமக்கு நம்ம அவங்களுக்காண்டி என்ன வேணாலும் செய்வோம், அவங்க நமக்காண்டி என்ன வேணாலும் செய்வாங்க, நட்பு நம்ம நட்பு போல் வேறு எந்த நட்பும் இல்லை அப்படின்னு நம்ம மனசளவில் நினப்போம். ஆனால் அதை அதே அளவு அவங்க நினப்பாங்களான்னு கேட்டோம்னா அது இல்லை, நினைக்க மாட்டாங்க. அவங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிறாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒருத்தவங்க வந்தாங்கன்னா அவங்க கூட சேர்ந்துக்கிறாங்க. நம்ம எத்தனை வருஷம் பழகி இருந்தாலும் அதை தூக்கி ஓரமாக போட்டுட்டு, அது அவங்களோட குணம், அதுக்காக நம்ம மாற போகிறது கிடையாது. அவங்க குணம் அப்படி தானே, அப்படி இருந்துட்டு போகிறாங்க. ஆனால் நம்ம அந்த இடத்துல என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து மேலும் மேலும் போய் நமக்கு நட்பு தான் பெருசு, அவங்க தான் பெருசு அப்படின்னு அந்த இடத்துல போய் நின்று நம்ம மேலும் மேலும் அடி வாங்கக்கூடாது. சரிங்களா? அவங்களுக்கு அடுத்தவங்க தான் பெருசு, அடுத்தவங்க நட்பு தான் பெருசு அப்படின்னு அவங்க நினைக்கிற பட்சத்தில் நம்ம ஒதுங்கிக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா அந்த இடத்துல நமக்கு தான் மனசு கஷ்டமாக இருக்குது. சரிங்களா?
நம்மளை வந்து தெரிஞ்சே தான் அவங்க காயப்படுத்துகிறாங்க. அந்த இடத்துல நம்ம மேலும் மேலும் போய் நம்மளோட உயிர் நட்பு விட்டுறக்கூடாது, அப்படி இப்படி அப்படின்னு நம்ம மனசளவில் நினைக்கவே கூடாது. அவங்க நம்ம வேண்டான்னு ஒதுக்குற பட்சத்தில் நம்ம நல்ல வேளை அப்படின்னு ஒதுங்கி வந்துடணும். அதான் நமக்கு உண்டான மரியாதை. மேலும் போய் மேலும் போய் விழுகவே கூடாது. அது எவ்வளோ எத்தனை வருஷம் நட்பானாலும் சரிங்க. ஆமாம், நம்மளை ஒதுக்குறாங்க அப்படின்னா நம்ம ஒதுங்கி வந்துடுறது ரொம்பவே நல்லது. அவங்க வந்து ஒரு மாயக்கண்ணாடி மாதிரி, அவங்களுக்கு எப்படி எப்படி தோணுதோ அப்படி அப்படி மாறிக்கிடுவாங்க. ஆனால் எல்லோரும் அப்படி இருக்க மாட்டாங்க. சரியா? நம்ம மனசளவில் நம்ம உண்மையாக தான் பழகுவோம். ஆனால் அதே உண்மைத்தன்மையோடு அவங்க பழகுவாங்களான்னு கேட்டால் பழக மாட்டாங்க. அதனால் நம்மளை அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சால் தயவு செஞ்சு என்ன மாதிரி இருக்கிறவங்க விலகி விலகி இருந்து பாருங்கள். அப்போ தான் நம்மளோட நிலமை என்ன, அவங்களோட நட்பு என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியும். நம்ம போய் மேலும் மேலும் போய் பழகி புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி போராடவே கூடாது. விலக்கி வைக்கிறாங்களா சந்தோஷமாக பாய் சொல்லிவிட்டு விலகிருங்க. அதுதான் இப்போ உள்ள சூழ்நிலைக்கு நல்லது. சரிங்களா? இதை தான் உறவுகள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். சரிங்களா? எதுனாலும் ஒரு அளவோடு வச்சுக்கிடுவோம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். மீண்டும் ஒரு முறை நன்றி. என் சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் குறை இருந்தாலும் சொல்லுங்கள். சரிங்களா? பை.